உருவத்தை காட்டிடும் கண்ணாடி என் உள்ளத்தை காட்டிடக் கூடாதா?
சரோஜா, சரோஜா, இங்க பாரு உள்ள என்னாச்சு? சரோஜா இங்க பாரு, ஒண்ணுமில்ல, இங்க பாரு, எந்திரி எந்திரி சரோஜா. சரோஜா சரோஜா இங்க பாரு சரோஜா, என்னை பாரு, என்னாச்சு சரோஜா? ஒண்ணுமில்ல, எந்திரி சரோஜா. ஐயோ, மொட்டை வெயில நடக்கடிச்சு கூட்டிட்டு வந்ததுனால மயக்கம் போட்டுட்டாளே சரோஜா, இப்ப என்ன பண்றது? அம்மா அம்மா, ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வாங்கம்மா. அம்மா. சரோஜா சரோஜா எந்திரி சரோஜா. சரோஜா. அம்மா என்னம்மா பண்ற? ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வாமா. சரோஜா உனக்கு ஒண்ணும் இல்ல சரோஜா, எந்திரி சரோஜா.
அக்கா என்னக்கா ஊருக்குள்ள என்னென்னமோ வேசிக்கிறாங்களே, நெசமாவா?
அம்மா ஒரு சொம்பு தண்ணி மோந்துட்டு வாமா.
ம்?
காசம்மாக்கா, நீங்களாவது ஒரு சொம்பு தண்ணி மோந்துட்டு வாங்கல, என் பொண்டாட்டி மயக்கம் போட்டுட்டாக்கா.
அடியாத்தி, அப்படின்னா ஊருக்குள்ள பேசிக்கிறதெல்லாம் நெசமாத்தான் நடந்துருச்சா?
சரோஜா பயப்படாத, இரு சரோஜா, உனக்கு ஒண்ணும் இல்லை, நான் போய் ஒரு சொம்பு தண்ணி மோந்துட்டு வந்துடுறேன். இரு சரோஜா, வந்துடுறேன். அம்மா.
ம்.
சி.
அடியாத்தி, பாத்தையாக்கா அவன் பேகத்தை.
சரோஜா சரோஜா எந்திரி உள்ள, ஒரு முடக்கு இந்த நீ தண்ணி குடி, எல்லாம் சரியாயிரு, எந்திரி சரோஜா. சரோஜா நான் பேசுறது ஏதாவது கேக்குதா? எந்திரி உள்ள. சரோஜா பயப்படாத, உனக்கு ஒன்றும் இல்லை. இந்த மொட்டை வெயில நடந்து வந்ததுனால லைட்டா மயக்கம் போட்டுட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த ஒரே முடக்கு இந்த நீ தண்ணி குடிச்சினா எல்லாம் சரியாயிரு, குடி சரோஜா.
ம், ம், ம். போதும்.
சரோஜா நானே கொஞ்சமாக தான் கொண்டு வந்திருக்கிறேன், இந்த சொம்ப பூரா குடிச்சு போடு, சூடெல்லாம் தணிஞ்சிரு, அப்புறம் ஒன்றும் பண்ணாது, குடி சரோஜா.
இல்லைங்க வேண்டாம்.
சரோஜா சொன்ன கேட்க மாட்டே, நீ பேசாம குடி.
இல்லைங்க வேண்டாம், எனக்கு கொமட்டேட்டு வருது, வாமிட் வருது, நாத்தம் அடிக்குது.
ஐயோ கடவுளே, உனக்கு வேற களி நீ தண்ணி பிடிக்காதா? நெல்லஞ்சோறு தான் நீ சாப்பிடுவியா? ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
மாமா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் சரியாயிட்டேன், என்னை விடுங்க போதும்.
சரோஜா இங்கெல்லாம் நெல்லஞ்சோறு கிடைக்காது, களி மட்டும்தான் கிடைக்கி. களியில தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணி குடிச்சோம்னா உடம்பு சூடு பூரா எங்கேயும் காணாம ஓடி போயிரு, அதுக்கப்புறம் உடம்புக்கு ஒன்றும் வராது. இங்க அதுதான் செய்வாங்க. நெல்லஞ்சோறு ஏதாவது தீபாவளி பொங்கல்னாத்த கண்ணுலயே வாக்க முடியும். அம்மா அப்பத்தை ஒரு வடி போட்டு ஆக்கு, அதுக்கு முன்னாடி நான் நெல்லஞ்சோத்தை கண்ணுலையும் கூட பார்த்ததே இல்லை சரோஜா. நீ கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ம், சரி மாமா.
ஐயோ பகவானே, இந்த சோத்து பிரச்சனையை இனி நான் எப்படி சமாளிப்பேன்? ஐயோ, நான் என்ன நினைச்சு இங்க வந்தேனோ அதுக்கு எல்லாம் எதிராவே நடக்குதே. இப்ப நான் என்ன பண்றது?
அடியாத்தி, இங்க பாத்தியாடி கூத்தேன். பொண்டாட்டிய இப்படி பாவனை வாக்குற ஆம்பளை கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோணுமே.
அடி தவளா, வீட்டுக்கு போன உடனே நீயும் தலை சுத்துறாப்புல தொப்புன்னு கீழே விழுந்து படப்பசம் போடு. உன் வீட்டுக்காரன் ஒடியாந்து பாவனை வாப்ப.
ஆ? ஆ, ஆ, ஆமா, இப்படி படப்பசம் போட நம்மளுக்கு வராதாயா? அப்படியே ஓட்டாலுமே நெஞ்சிலியா சாச்சுக்குவாங்க என் ரூட்டுக்காரரு. கன்னத்துல இங்க ஒரு அறை விடுவான், அப்புறம் காலத்துக்கு மூஞ்சி திருப்பிட்டு தான் கிடக்கோணும். ஐயோ.
அடியை தவளா, இந்த சினிமா படமெல்லாம் பார்க்கறதுக்கு உனிமேல நாலஞ்சு மைல் நடந்து போய் காசு செலவு பண்ணித்தேன் பார்க்கணுங்கிறதே இல்லை. அன்னாடு நம்முனி பார்க்கலாம் முடியோ.
நீ சொல்றதும் சரி தேங்காசமோ.
அடி ஆமாடி தவளா, நீ என்ன சிரிக்கிற? புள்ள என்ன நம்மளாட்ட கருவழிச்சா கிடக்குறா? செக்க செவேல்னு கிழக்க வெளுக்க இருக்கிற மானமாட்ட தெரியுறா. அப்புறம் என்ன, சினிமாக்காரிதேனா?
நம்ம சீரா பாவம் தனி கட்டையா இத்தனை வருஷம் இந்த பாறை மேல கடந்தா, இப்ப பாரு அப்படியே சினிமாக்காரியாட்ட மருமவ வந்துட்டா. கையில வச்சு தாங்குவா.
பின்ன என்ன, பாறையில வாதம் பட்டா நோவும்னு வஞ்சில நடக்க வச்சு பார்த்திருப்பா.
அது சொன்னையே அது வாஸ்தவம். வெயில்ல மூக்குத்தி மினுங்கி அடிச்சது வாரு மின்னலாட்டம். அதுலயே கொமரேசம் படார்னு உளுந்திருப்ப.
அடே, எப்ப இருந்து கொமரேசன் வட்டம் நேரமா பொண்ணு புடிச்ச அந்த தீம நோண்டி பையனுக்கு பேர் வச்சுட்டியோ?
ஆ, பின்ன புது பொண்டாட்டிக்கு முன்னால நோண்டினா சொல்லி கூப்பிட சொல்ற?
அடி போடி கூறு கட்டவள, பொண்டாட்டி வந்தாலும் புள்ள பெத்தாலும் பேரன் எடுத்தாலும் நோண்டி நோண்டித. அதை இந்த ஆயுஸ்க்கு மாத்திர முடியுமா? கொமரேசனாமா கொமரேசன். நம்ம சன நாலு பேருக்கு தெரிஞ்சா கிண்டல் அடிப்பாங்கடியோ. ஊருக்கெல்லாம் தெரியுமா?
அடி அதையெல்லாம் விடு. ஆமா, என்ன நம்ம சீரா அழுதுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது? அடி சீரா, அடி என்ன வெள்ளை வெள்ளையன்னு சினிமாக்காரியாட்ட மருமாவை வந்திருக்கிறா, நீ இங்க இப்படி ஒப்பேரி வச்சுட்டு இருக்கிற? அட சீரா, என்ன இடமோ என்ன ஊரோ என்ன கிறகமோ, வெளியூருக்கு போனா நாலு காசு சம்பாரிச்சிட்டு வந்து நம்ம சன இனத்து முன்னாடி என்னை இதால நிமிந்து வாழ வைப்பானேன்னு நான் வெளியூருக்கு அனுப்பிச்சா இப்படி ஒரு கிரகத்தை கூட்டிட்டு வந்து நிக்கிறானே, நான் என்னடி வண்ணவனுனே.
அடியாத்தி, அப்ப இவன் நம்ம இடம் இல்லையா?
அதானோ என்னக்கா சொல்ற? நான் என்னத்து கண்டேன், பாவி மக என்றது அலையில அல்ல தூக்கி போட்டுட்டாண்டி. நான் என்ன பண்ணுவேன்? இந்த பாடு என்னைக்கு என்னைக்கு தீர்றது? அடக்கடவுளே,
அடக்கடவுளே, என்ன மாமா நோண்டி கீண்டிங்கிறாங்க? அப்போ உன்னோட பட்ட பேரு நோண்டியா?
ஆமாம் புள்ள, என்னை எல்லாரும் நோண்டின்னு தான் கூப்பிடுவாங்க. இப்போ இந்த கருவாயினுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி வந்துட்டான்னு பொறாமையில பொங்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
ம் சி, அதென்ன நோண்டி தோண்டின்ட்டு எனக்கு பிடிக்கல.
எங்க ஊர்ல இதெல்லாம் சும்மா சாதாரண சரோஜா. உன்னை போக போக பாரு, உன்னை எத்தனை பேர் இருக்குதுன்னு நீயே தெரிஞ்சுக்குவ.
ம் ஐயையே, எனக்கு பிடிக்கல.
சரி சரி, இந்த மொட்டை வெயில்ல நடந்து வந்து கலப்பா இருக்கிற சித்தே படுத்துக்கோ.
மாமா, அத்தைக்கு என்ன பிடிக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
விடு விடு, பார்த்துக்கலாம். இப்பதானே வந்திருக்கிறோம். எங்க ஆத்தா மனசு மாறாமையா போக போகுது. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். யாருக்கிட்ட நீ எதுவும் பேசிடாத சரோஜா. நான் சொன்னதெல்லாம் மனசுல இருக்கட்டு, என்ன உள்ள மறந்துடாத.
ம் சரி மாமா, நீங்க முதல்ல என்ன புள்ளன்னு கூப்பிடுறத நிறுத்துங்க, சரோஜான்னு கூப்பிடுங்க.
<laughs> சரி சரி.
என்னடா தங்கராசு, வெளியில எல்லா பக்கம் பார்த்தையா? பக்கத்து வீட்ல எல்லாம் போய் கேட்டையா? சரோஜா எங்கேயாவது போயிருந்தாளா? பார்த்தையா அவளைய?
அப்பா, யாரு கேட்டாலும் தெரியல தெரியலன்னு சொல்றாங்கப்பா. எங்கப்பா போயிருப்பா?
ஐயோ கடவுளே, எங்கடா போயிருப்பான்? வீட்டுல வச்சது வெச்ச வாக்கில் இருக்குது, அப்புறம் எங்கடா போனா?
அப்பா, சரோஜாவோட நோட் புக்ஸு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் காணமேப்பா.
என்னடா சொல்ற? ஒருவேளை நம்மளை ஏமாத்திட்டு எவனாலும் கூட ஓடி போயிட்டாளா?
அப்பா, என்னப்பா சொல்றீங்க?
ஆமாண்டா தங்கராசு, எனக்கு என்னமோ அப்படித்தான் தோணுது. பார்க்கலாம், வந்தா வர்றா, இல்லைன்னா அப்படியே போய் தொலைட்டு.
என்னப்பா சொல்றீங்க? அப்படி கேது போயிருந்தானா எங்கேயோ போய் தொலைட்டு.
ஐயோ கடவுளே, யார் வாயை அடைச்சாலும் இந்த ஊர் வாயை அடைக்க முடியுமா? எல்லாம் பெத்த விருந்து வாத்திருந்தா அந்த வளர்ப்பு சரியா இருந்திருக்கு. எல்லாம் அப்ப நிழல்ல வளர்ந்தது தானோ, அப்படி தேனே இருக்குன்னு ஒரு நாக்கு மேல வல்ல போட்டு பேசுவாங்களே.
அப்பா, அப்படி கேது போயிருந்தா என் கண்ணுல வட்டான வெட்டி பொலி போட்டுருவேன்.
டேய் தங்கராசு, ஆத்திரப்பட வேண்டாம்டா, பார்க்கலாம்டா என்னதே நடக்குதுன்னு.
அப்பா, என்னால எல்லாம் இவளை போய் ஊடு ஊட தேடிட்டு இருக்க முடியாது. வந்தா வரட்டு, இல்லாட்டி அப்படியே போய் தொலைட்டு. எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்த நானு எனக்கே அல்வா கொடுத்துட்டு போயிருக்கிறான். எங்கிருந்து தைரியம் வந்தது இவளுக்கு? அப்புறம் நான் எதுக்கு போய் தேடணும்? எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் போறேன். பேசாம நீங்களும் போய் வேலை பாருங்க, போங்க.
உன்னை யாரைத்தேன் சொல்லி எனத்துக்காக போகுது ஆண்டவனே. எங்கிருந்தாலும் சரி, என்ற மகன் நல்லா இருந்தா சரி.
பாவம் மாமா, வெயில்ல ரொம்ப தூரம் நடந்து வந்து பத்தாததுக்கு நான் வேற மயக்கம் போட்டு விழுந்தனால ரொம்ப டயர்டாக இருக்கிறாரு போல. அதான் நல்லா தூங்குறாரு. மாமா ஒரு நாள் கூட இவ்வளோ டயர்டாக தூங்கி நான் பார்த்தது இல்லையே. ஐயோ பாவம் மாமா, நீங்கள் மட்டும் எங்கள் ஊருக்கு வராமல் இருந்திருந்தா, என்னை பார்க்காம இருந்திருந்தா இந்த ஊர்லேயே ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பீங்கல்ல. என்னால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமும். மாமா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் யார்கிட்டயும் எதுவும் பேசவே மாட்டேன். கண்டிப்பாக அத்தைக்கு பிடிச்ச மருமகளாக நடந்துக்கிற மாமா. மாமா, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் அத்தை என்னை ஏற்றுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரியே நான் நடந்துக்கிறேன் மாமா. மாமா, எனக்கு இப்போ எங்கள் அப்பாவையோ அண்ணாவையோ நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்கு. இந்நேரம் நான் அங்கே இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை போலீஸ்க்கு எது கூட்டிட்டு வந்து என்னை உங்ககிட்ட இருந்து பிரித்து கூட்டிட்டு போயிடுவாங்களோன்னு பயமா இருக்கு மாமா. இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, இந்த ஊருக்கு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் வர முடியாது. இந்த ஊரை யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. வழியா இருக்கு இந்த ஊருக்கு. எது எதுலேயோ போய் எது எதுலேயோ வர வேண்டியதா இருக்கு. அப்புறம் எப்படி எங்க அப்பாவுக்கு தெரியும்? கண்டிப்பா தெரியாது. ம் எனக்கு எப்படி இவரை இவ்வளோ தூரம் பிடிச்சதுன்னே தெரியலையே. தூங்கும்போது கூட எவ்வளோ அழகா தூங்குறாரு மாமா. ம் யாருமே பார்க்கல. இந்த ஊர்ல மாமாவை பேர் சொல்லி கூப்பிட்டா கூட ஏதாவது சொல்லுவாங்களோ? ஐயோ, இந்த ஊர்ல எது பண்ணணும்னாலும் யோசிச்சு தான் பண்ணணும் மாட்டேக்குது. எல்லாத்துக்கும் ஒரு குத்தம் சொல்லுவாங்களாட்டுக்குது. அதனால தான் மாமா எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. யாரும் இல்லாத நேரமாக பார்த்து ஒரே ஒரு தடவை மாமாவை பேர் சொல்லி கூப்பிட்டுக்கலாமா? ம் ஐயோ பயமா இருக்கே, ஆனாலும் ஆசையா இருக்கே. எவ்வளோ அழகா தூங்குறாரு என் மாமா. மாமா, உங்களோட இந்த அழகு தான் என்னை உங்க பின்னாடியே கட்டி இழுத்துட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆ, எவ்வளோ அழகா இருக்கிறாரு. சுருட்ட முடி, அழகான மீசை, வேஷ்டி கட்டியிருந்தாலும் என் மாமா சிங்கம் மாதிரி இருக்கிறாரு. மாமா, எப்படியோ பேசி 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 பேசியே என் மனசை மாற்றி என்னை மைக்கு இங்கே கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, என் அழகு மாமா. ம் யாரையும் காணோம், யாரும் நம்மளை பார்க்குற மாதிரி தெரியல. ஒரே ஒரு தடவை மாமாவை பேர் சொல்லி கூப்பிட்டு ஓடிடலாம்.
ஐயோ, எனக்கு கூச்சமா இருக்கே. ம் இருந்தாலும் ஆசையாக தான் இருக்கு. ஒரே ஒரு தடவை கூப்பிடுவோம். டேய் முருகேசா. ஐயோ, என் மாமா.
ஆ, என்னது சரோஜா கூப்பிட்ட மாதிரியே இருந்தது. எங்க ஆளக்கானா? சரோஜா திருட்டு புள்ள, இதா வர்ற நெருடி.